அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் சிஸ்டர் ஒரு டாக்டர் தானே, அவங்களும் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்கல்ல, அவங்களே சொல்லுவாங்க உங்கள் அப்பாவுக்கு ஸ்ட்ரோக் தான் வந்திருக்குன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நிர்வாகம் அதை ஏற்றுக்கு தானே வேணும்.
உங்களே
சார் இப்படியே 80 நாள் நம்ம சொல்லிக்கிட்டே இப்படியே இருக்க முடியும்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. நீங்கள் கொஞ்ச நாள் அவகாசம் கேளுங்க, அதுக்கப்புறமா நான் கோர்ட்டில் அப்ரோச் பண்ணி போட்டு தேர்தலே செல்லாதுன்னு நான் அறிவிக்க வைக்கிறேங்கிறாங்க வக்கீல். அதை மட்டும் செஞ்சு கொடுத்துருங்க, உங்களுக்கு கோடி புண்ணியமாகுங்கிறாங்க பாண்டியம்மா. வக்கீல் கிட்ட ஆலோசனை கேட்டு முடிச்சதும் பாண்டியம்மா, முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி, சனியன் எல்லாரும் வெளியில வராங்க. வெளியில சண்முகம், பரணி இவங்களை அழைக்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காப்பு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இவங்க எல்லாரும் வரும்போது சண்முகம், வாங்க வாங்க மாமனாரே வாங்க, வணக்கம், உங்களால ரெண்டு கையும் எடுத்து கும்பிட முடியாது, நான் கும்பிட்டுக்கிறேன்னு சொல்லி கும்பிடுறாங்க. ஏய் நீ இன்னும் என்னை கும்பிட வேண்டாம், மாமனார்னு சொல்ல வேண்டாம், வெளியில போடாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இந்த வளர்ந்து கெட்டவனே உங்க அப்பா என்ன சொல்றாரு எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிறாங்க. மாமனார்னு கூப்பிடாதேன்னு சொல்றாருங்கிறாங்க. அப்படியா, எனக்கு கூட உங்களை மாமனார்னு கூப்பிடுறதுக்கு அசிங்கமா தான் இருக்கு, என்ன பண்றது, ஊர்க்காரங்களும் ஒரு மாதிரியா பார்ப்பாங்க, என்ன பண்றது, என் பொண்டாட்டியை பெத்தவராயிட்டாரு, ஒருத்தர் சொந்தம்னு சொல்லவா முடியும், மாமனார்னு கூப்பிட்டு தொலை வேண்டியதா இருக்குங்கிறாங்க சண்முகம்.
ரே
சரி சொன்னதெல்லாம் ஞாபகத்துல இருக்கட்டும், நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு வக்கீல் போறாங்க. அப்ப சண்முகம் கூப்பிட்டு நீங்க கிரிமினல் தானேன்னு கேக்குறாங்க. ஹலோ, நீங்க பிரசிடென்டா வேணா இருக்கலாம், ஆனா ஒரு லாயர் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்கன்னு சொல்றாங்க. அட என்ன அதுக்குள்ள கோவப்பட்டு என்ன செய்யறது, நீங்க சிவிலா இல்ல கிரிமினலான்னு கேட்க வந்துட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு, ஏன் இப்படி கோவப்படுறீங்கன்னு கேக்குறாங்க சண்முகம். நாங்க சிவில் லாயருங்க, நீங்க சிவில் லாயரா இருக்கலாம், ஆனா என் மாமனார் கிரிமினல் ஆச்சு, அவருக்கு நீங்க என்ன ஐடியா கொடுத்துருக்கீங்க அதை தெரிஞ்சுக்கலாம்னு தான் கேட்டேங்கிறாங்க சண்முகம்.
ங்கிறாங்க.
அட்வொகேட் யாருமே ஐடியா கொடுத்ததை பத்தியோ இல்ல கேட்டதை பத்தியோ அதை கோர்ட்ல கூட சொல்ல முடியாது, உங்ககிட்ட என்ன சொல்றதுங்கிறாங்க. அட என்ன சர்வா நீங்க என்னையும் என் பொண்டாட்டியும் பிரிக்கிறதுக்கு கூட நீங்க ஐடியா கொடுத்தவர் தானேன்னு சண்முகம் போட்டு உடைக்கிறாங்க. அந்த மாதிரி சிறப்பா ஏதாவது ஐடியா கொடுத்துருக்கீங்களான்னு நானும் ஆசையா கேட்டேங்கிறாங்க சண்முகம். உங்ககிட்ட இப்போ இதை பத்தி பேசுறதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, நாங்க வரோம்னு சொல்லிட்டு வக்கீல் ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. ஏய் முதல்ல உன்னை யார் இங்க வர சொன்னா, நீ எதுக்கு வந்த அப்படின்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. ஏய் இது என்னோட வீடு, நான் அப்பா பாக்குறதுக்கு வந்தேன், நான் வந்தா என்ன வராட்டி உனக்கு என்ன, நீ எதுக்கு என்ன கேட்கறேன்னு கேட்குறாங்க பரணி. அப்பா நான் தர்மகர்த்தா பதவி ஏற்றுக்க போறேன், உங்க முன்னாடி தான் நான் பதவி ஏற்றுக்கணும், நீங்க கண்டிப்பா வரணும், நான் உங்களை அழைக்கிறதுக்கு தான் வந்திருக்கேங்கிறாங்க பரணி. நான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கெல்லாம் நான் உங்களை அழைக்கிறதுக்கு வரல, நான் உங்ககிட்ட கையெழுத்து வாங்கணும், நீங்க ஏற்கனவே பார்த்து வச்சிருக்கீங்களே வரவு செலவு கணக்கு, அதையெல்லாம் பார்த்து நீங்க எனக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கணும், நான் உங்ககிட்ட கையெழுத்து வாங்கணும். என்னால் போட முடியாதுன்னு சொல்லுவார் போல இருக்கு. ஏன்னா வளர்ந்து கெட்டவனே அவர் என்னமோ சொல்றாரு, அதை டப்பிங் பண்றதுக்கு தானே நீ கூடவே இருக்க, என்ன சொன்னாரு சொல்லுன்னு கேட்கறாங்க சண்முகம். எங்க அப்பா வேலை இப்போ எப்படிலாம் இந்த கையை வச்சுக்கிட்டு கையெழுத்து போட முடியும்னு முத்துப்பாண்டி எடுத்து சொல்றாங்க. இல்லை நீ தானே வைத்தியம் பார்த்த, ஸ்ட்ரோக் வந்தவங்க எப்படி கையெழுத்து போடுவாங்கன்னு கேட்கறாங்க. பாக்கியம் புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏதோ பிரச்சனை பண்றானுங்கன்னு. ஏலே பரணி இப்படி வா அப்படின்னு சொல்லிட்டு நீ முதல்ல இந்த காப்பியை குடி. பரணி காப்பி சாப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து யாருமே கவனிக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சவுந்தரபாண்டி கையில ஒட்டியிருந்த அந்த கொசுவை முடுக்குறாங்க. அதான் சண்முகம் கவனிச்சுட்டாங்க. ஓஹோ விஷயம் அப்படி போகுதா அப்படின்னு சண்முகம் புரிஞ்சுக்கிட்டாங்க.
பரணி
நீ சொல்றதும் உன் கடமை, நீ சொல்றது சொல்லிட்டியல, வா அப்பா தங்கச்சி எல்லாரும் அங்க காத்துட்டு இருப்பாங்க, நம்ம போலவான்னு சண்முகம் கூப்பிடுறாங்க. சண்முகம் நம்ம கூப்பிட்டாலும் இவர் வர முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்லன்னு கேக்குறாங்க பரணி. அது எப்படி சொல்ல முடியும், கைகால் விலங்குலினாலும் அங்க கவர்மெண்ட் கூப்பிட்டா கண்டிப்பா வந்துதானே ஆகணும், வருவாங்க வாங்குறாங்க. வீல் சேர் வச்சாவது வந்துதானே ஆகணும். அப்படியே வரலைனாலும் இவங்க ஏதோ பிரார்த்தனை பண்ணியிருக்காங்கன்னு தானே அர்த்தம். நம்ம கோர்ட்டுக்கு போவோம், அங்கேயும் இவங்க தானே பதில் சொல்லியாகணுங்கிறாங்க. ஏய் பெண்ணா நாங்கள் வரணுமான்னு கேட்குறாங்க. நீங்க வந்துதான் ஆகணும், அப்படி வரலைன்னா பின் விளைவுகளை சந்திச்சுதான் ஆகணுங்கிறாங்க.
பாண்டி
என்னடா மிரட்டி பார்க்குறேன்னு கேட்குறாங்க முத்துப்பாண்டி. சேச்சே அண்ணன் மிரட்டுவல இல்லை, உரிமையாக பேசினாலும் இப்படி தான் இருக்கும், மிரட்டுனா அது வேற மாதிரியில இருக்கும்னு எஸ்கி சொல்றாங்க. ஏய் இவளுக நக்கல் பேச்செல்லாம் ரொம்ப ஓவராகவே இருக்கு, கோயிலுக்கு வர வேண்டிய நேரத்தில் வந்துருவோன்னு சொல்லி அனுப்பல, இவங்களை முதல்ல வெளியே அனுப்புங்கிறாங்க பாண்டியம்மா. கோவப்பட்டு என்ன பிரயோஜனம், ஜெயிச்சு கம்பீரமா நிற்கிறது நாங்க, தோத்து போய் மூஞ்சி தொங்க போட்டு நிற்கிறது நீங்க அப்படிங்கிறாங்க பரணி.
பதவி
பதவி ஏற்றுக்க போறது நான், கோயில் நகை, கோயிலோட வரவு செலவு கணக்கு, கோயில் கட்டணம், வாடகை கணக்கு எல்லாமே என்கிட்ட ஒப்படைச்சாகணும். நான் பணத்துக்கு மட்டும் கணக்கு பார்க்க போறது இல்லை, எல்லா நகைக்கும் கணக்கு பார்ப்பேன். நகையை எண்ணி பார்க்கறது, எடை போடுறது, கோயில் அப்புரியர் வச்சு கோயில் நகையை எல்லாம் செக் பண்ணி பார்த்து சரியா இருந்தா தான் உங்களை விடுவோம் பெரியாத்தாங்கிறாங்க சண்முகம்.
கோயில்
நீங்க தான் யாரும் தப்பு பண்ணது இல்லை, அப்புறம் என்ன பயம், மரியாதையா கோயிலுக்கு கிளம்பி வாங்க. ஏலே அவங்க இஷ்டப்பட்ட நேரத்துக்கு வாங்கன்னு சொல்றதுக்கா நம்ம இவ்வளவு தூரம் வந்து அழைக்கிறதுக்கு வந்திருக்கோம்.
ஏலே
வளர்ந்து கட்டவனே உங்க அப்பாவை அந்த பக்கம் பிடி, நான் இந்த பக்கம் பிடிக்கிறேன், தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சவுந்தரபாண்டியை தூக்கு போறாங்க. சண்முகமும் முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியை தூக்குனதும் காலெல்லாம் உதறாங்க. அதையும் கவனிக்கிறாங்க சண்முகம்.
பாண்டி
அம்மா பின்னாடியே ஐயோ என் தம்பி இப்படி இழுத்துட்டு போறாங்களே அப்படின்னு பதறிக்கிட்டு வராங்க.
ஆ
தூக்கிட்டு போங்க, நான் வீல் சேரை தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு சிவபாலன் வீல் சேரை தூக்கிட்டு வராங்க. அத்தே நானும் பரணியும் வண்டியில போயிட்டு இருக்கிறோம், நீங்களும் எஸ்கேயும் சீக்கிரமா வீட்டை போட்டுட்டு ஆட்டோல வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு சண்முகம் போறாங்க. சரியில்லை சண்முகம் நீ முன்னாடி போ, நாங்கள் வந்துடுறோன்ட்டு பாக்கியும் எஸ்கே ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. பரணி சண்முகம் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அங்கே ஐயர்ல இருந்து மெம்பர்ஸ் எல்லாருமே வாழ்த்து சொல்றாங்க.
எல்லாம்
உங்க புண்ணியம் தான், நீங்க ஓட்டு போட்டதுனால தானே நான் ஜெயிச்சேங்கிறாங்க பரணி.
கோயில்
கோயில் பணிகள் எல்லாம் நீங்க சிறப்பாக செஞ்சு கொடுப்பீங்கன்னு தான் உங்களுக்கு எல்லாரும் நம்பிக்கையோடு ஓட்டு போட்டிருக்கோம். கோயிலுக்கு என்னெல்லாம் தேவையான வசதிகள் செய்யணுமோ அதை எல்லாமே நீங்க தான் பார்த்து செஞ்சு கொடுக்கணுங்கிறாங்க.
சாமி
இத்தனை நாளா ஒரே பக்கம் தான் அவங்க தர்மகர்த்தாவா ஜெயிச்சு அவங்க பிடியிலேயே வச்சிருந்தாங்க, ஒரே வழியில தான் இருந்துச்சு. இத்தனை வருஷமா என்னெல்லாம் தப்பு தண்டா பண்ணுனாங்களோ அதையெல்லாம் களை எடுத்தா தானே என்ன தப்பு தண்டா நடந்திருக்குன்னு நம்மளும் கண்டுபிடிக்க முடியுங்கிறாங்க சண்முகம். கோயில் நிர்வாகத்துல என்னெல்லாம் தப்பு தண்டா நடந்திருக்கிறோ அதை தான் முதல் வழியை நாங்க கண்டுபிடிக்க போறோங்கிறாங்க. தப்பு மட்டும் இல்லை, ஏமாத்து வேலையும் நடந்திருக்கு, அவங்கள கண்டிப்பா கையும் களவுமா பிடிச்சே ஆகணுங்கிறாங்க பரணி. அவங்கள எல்லாத்தையும் கடவுள் பாத்துக்குவாருன்னு சொல்றாங்க. ஆமா சாமி நின்று கொள்ளுன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு சண்முகம் கேக்குறாங்க. சமயம் சந்தர்ப்பம் பார்த்து தான் கடவுள் தண்டனை கொடுப்பாருன்னு சொல்றாங்க.
இரு
ஆமாங்க நீங்க சொல்றது சரிதான், ஆனாலும் சாமி பொறுத்து தான் தண்டனை கொடுக்கும். சட்டம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நம்ம டக்குன்னு தண்டனை கொடுத்துடணுங்கிறாங்க சண்முகம்.
சாமி
சாமியாவது நின்று கொள்ளும், அரச அன்றே கொள்வான்ல, அதுதான் இங்க நடக்கணுங்கிறாங்க சண்முகம். தர்மகர்த்தா எலெக்ஷன்ல ஜெயிச்சது கௌரவத்துக்குன்னு நினைச்சிங்களா? அதெல்லாம் கிடையாது. எங்க ரெண்டு பேர்த்தோட நோக்கமும் ஒரே நோக்கம்தான். நடந்த தப்புக்கெல்லாம் யார் காரணமோ அவங்களுக்கு இமீடியட்டான ஆக்ஷன் தான். சாமி நீங்க தான் பாத்தீங்கல்ல, தர்மகர்த்தா எலெக்ஷனுக்கு முன்னாடி எவ்வளோ சோதனை, எவ்வளோ வேதனை, போராட்டமெல்லாம் நடந்தது.
எவ்வளோ
அத்தனையும் தாண்டி மீறி ஜெயிக்க வச்சதே அந்த சாமி தானுங்கிறாங்க வைகுண்டம். இவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வச்சதே அந்த சாமி தான் நினைக்கிறேன். எங்க பிள்ளைங்களெல்லாம் என்னமா சித்திரவதை பண்ணி போட்டான் அந்த சவுந்தரபாண்டி. சண்முகம் மட்டும் இல்லைன்னா நாங்கெல்லாம் நொந்து போயிருப்போம். சண்முகம் சாமி நின்று கொள்ளுன்னு எதனால சொல்றாங்க தெரியுமா? நல்லவங்களோட நின்று பொறுமையை தண்டிக்கும், அதுக்கு தான் நின்று கொள்ளும்னு சொல்றாங்கன்னு வைகுண்டம் எடுத்து சொல்றாங்க.
பகவான்
பகவானோட அனுகிரகமும் பகவானோட விருப்பத்தினால தான் இவங்க ஜெயிச்சு இப்ப இந்த கோயில்ல காலடி எடுத்து வச்சிருக்காங்க. இவ வந்த நேரம் அமோகமா இருக்கட்டும்னு வாழ்த்துறாங்க ஐயரு. சாமி பதவி பிரமாணத்துக்கு முன்னாடியே நாங்க அர்ச்சனை பண்ணலான்னு வந்திருக்கோம்னு வீரா சொல்றாங்க. அர்ச்சனை உங்களுக்கு இல்லாதா, எல்லாரும் வாங்க அர்ச்சனை பண்ணிக்கலான்ட்டு சொல்லி கூப்பிடுறாங்க.
சௌந்தர
பாண்டிய வீல் சேர்ல வச்சு தள்ளிட்டு வராங்க. பாத்தியில வத்தோட்டு எல்லாரும் நான் வர்றதுக்கு முன்னாடியே இங்க எல்லாரும் வந்து முன்னாடி வந்து வாங்க வாங்கன்னு வந்து நிற்பாங்க. இப்போ ஒத்தால கூட காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க சவுந்தரபாண்டி. என்னோட ராஜ்யத்தை என் பொண்ணே அபகரிச்சிட்டான்னு சொல்லிட்டு வராங்க சவுந்தரபாண்டி. ஆமாப்பா, உன் பொண்ணு பாத்தியா எப்படி வீல் சேர்ல தள்ள வச்சுட்டாளே அப்படின்னு சொல்றாங்க பாண்டியம்மா. வீல் சேர்ல பாக்குறதுக்கு கொடுமையா இருந்தா பெரிய மருமகனும் நீங்களும் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு அப்படியே நடந்து கூட்டிட்டு போங்களேன்னு கேக்குறாங்க சிவபாலன். டேய் கோயில்னு பாக்குறேன், இல்லைன்னா அடியால் வச்சு அடிச்சே போடுவேங்கிறாங்க. நீ அடிச்சேன்னு வச்சுக்கோ, இந்த லக்கேஜை நீ தான் தள்ளிக்கிட்டு வரணும், நான் போய்கிட்டே இருப்பேங்கிறாங்க சிவபாலன். சிவபாலா நீ கொஞ்சம் சும்மா வா, இவங்க இப்படி தான் வாயை பிடுங்கி வளவலன்னு ஏதாவது பேசிக்கிட்டே வருவாங்க, நீ பேசாதேங்கிறாங்க பாக்கியம்.
ஏ
ஒத்தோட்டு உனக்கு இருக்குல இருக்கு இருக்குங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாத்தியாமா வாய் கோணிக்கிட்டது அப்புறம் கூட இவர் என்ன பேச்சு பேசுறாரு? ஏமா கூச்சமே இல்லாம என்னை ஒத்தோட்டுன்னு எப்படி சொல்றாரு பாரு. ஹலோ முட்டோட்டு, நீங்க செஞ்ச பாவத்துக்கு தான் அந்த ஆண்டவன் வாயை ஓன்னு வச்சிருக்காரு. இதுக்கு மேல மேல பேசி மறுபடியும் ரெண்டு சைடு ஓன்னு உட்கார வச்சு ஸ்ட்ரெச்சர்ல தலை வச்சிருவா அந்த முருகன். பார்த்து உட்காந்துக்கோங்க, அமைதியா வாங்கன்னு சொல்றாங்க சிவபாலன்.
ஏன்
பொண்ணு இவங்க பதவியை அபகரிச்சாலாமே, அவ சட்டப்படி தர்மகர்த்த எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சிருக்கா, குறுக்கு வழியில ஜெயிக்க பார்த்ததே நீங்க தானே, என் பொண்ணு அபகரிச்சான்னா சொல்றீங்கன்னு பாக்கியம் கோவம் தாங்க முடியாம பேசுறாங்க.
அடி
ஏ போதும் வாயை மூடு, என் தம்பி இப்படி கிடக்கிறதுக்கு காரணமே நீ தாண்டி, கொஞ்சம் பேசுறத நிப்பாட்டுங்கிறாங்க.
ஏ
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, யாரும் பேசாதீங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
சிவ
சிவபாலன் வண்டியை தள்ளுறதை நிறுத்திட்டாங்க. டேய் நான் ஒன்றும் வண்டியை தள்ளுறதை நிறுத்த சொல்லிங்கிறாங்க. நான் ஒன்றும் நீங்க சொல்லி நிறுத்தல, எனக்கு கை வலிச்சது அதனால நிறுத்தினேங்கிறாங்க சிவபாலன்.
இவர்
என்னால தான் பேசவே முடியலையே, கொஞ்சம் பேசாம அமைதியா வர வேண்டியதான்னு எஸ்கே ஒரு பக்கம் திட்டுறாங்க.
ஏ
முத்துப்பாண்டி என்னடா அவ பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறா, அவளை பேச விட்டு வாயை பொழந்து வேடிக்கை பார்த்துட்டு வரேன்னு கேக்குறாங்க.
ஏ
கோயில்னு பாக்குறேன், கோயில்ல என் கையால் அடி வாங்கி அசிங்கப்பட்டு போயிடாதீங்கிறாங்க முத்துப்பாண்டி. அசிங்கப்பட போறது நீங்களா நானா? எங்க அண்ணன் உள்ளதா இருக்க, ஒரு வார்த்தை கூப்பிட்டா ஓடி வந்து நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்னு எஸ்கே சொல்றாங்க.
உங்க நிக்கும்
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத நிறுத்துங்க, நான் வீல் சேரை தள்ளணுங்கிறாங்க. அக்கா ஐயர் வந்து என்னை அழைச்சிட்டு போக சொல்லி சவுந்தரபாண்டி சொல்றாங்க. அதெல்லாம் அப்போ தர்மகர்த்தாவா இருந்தபோது அவங்க எல்லாம் முறைப்படி அழைச்சாங்க, இப்போவெல்லாம் அழைக்க மாட்டாங்க.
ரெண்டு
நாள் ஆனாலும் யாரும் உங்களை கூப்பிட மாட்டாங்கன்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு கமிட்டி மெம்பர்ஸ் ரெண்டு பேரும் முன்னாடி போறாங்க. ஓ நான் இங்க இருக்கேன் அப்படின்னு ஜாடு பண்ணி கூப்பிடுறாங்க சவுந்தரபாண்டி.
வணக்கம்
வணக்கம் கூட சொல்லாம உள்ள போறீங்களான்னு கேக்குறாங்க. மச்சான் பதவி ஏத்துக்கிறதுக்கு தர்மகர்த்தா ரெடியா இருக்காங்க, நம்ம உள்ள போலாம் வாங்கன்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. சவுந்தரபாண்டியை யாருமே சட்டை பண்ணிக்கல, போங்கடா போங்கன்னு நினைக்கிறாங்க. ஐயோ என்னையவே முறைச்சிட்டு போறானுங்களேங்கிறாங்க. ஆமாப்பா அதிகாரமெல்லாம் நீ பதவியில இருக்கிற வரைக்கும் இனிமேல் அது அதிகமா பேசாம அளவோட பேச கத்துக்கோ.
இந்தா
ஏய் நீ முதல்ல வீல் சேரை அளவா பார்த்து தள்ளு, இல்லைன்னா வீலு இழுத்துட்டு போயிட போதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயர் உள்ள சண்முகம் பரணி அவங்கள பார்த்து அர்ச்சனையை ஆரம்பிச்சிடலாமான்னு கேக்குறாங்க. கொஞ்சம் இருங்க, ஒரு சின்ன பையன் தேங்காய் வாங்க போயிருக்கான், அவன் வந்துட்டுங்கிறாங்க. பரணிமா உங்க அப்பாவும் வெளியில காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
தனக்கு
மரியாதை தரலின்னு வெளியில பஞ்சாயத்து வேற பண்ணிட்டு இருக்காருமாங்கிறாங்க.
அண்ணேங்க
நாம செஞ்சது தானே நம்மளுக்கு திருப்பி கிடைக்குங்கிறாங்க பரணி. அண்ணே நாம கோயிலுக்கு தான் நல்லது செய்ய வந்திருக்கோம், யார் வந்தா என்ன வரலைன்னா என்ன, எல்லாரும் கோயிலுக்கு முன்னாடி சமந்தான். சரி நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம்.
பிரசிடண்டே
நாங்கள் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக உங்கள் பேரில் நம்பிக்கை வச்சிருக்கோம், நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னாலும் சரி செய்யலாங்கிறாங்க.
அந்த
இந்த சவுந்தரபாண்டியோட எல்லா தலைவலையும் பொறுத்துக்கிட்டதுக்கு காரணமே உங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தானமா. நிச்சயமா நீங்கள் எடுக்கிற நடவடிக்கைக்கு எல்லாமுக்கும் நாங்கள் உறுதுணையாகவே தேங்காய் வள தட்டோட வந்து நிற்கிறாங்க.
வெட்டிக்கு
யார் பேருக்கு அர்ச்சனை? பரணி பேருக்கு தானே அப்படின்னு சொல்றாங்க ஐயரு. இல்லை சாமி, பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்னு பரணி கேட்குறாங்க.
வேற
ஏத்தா நீ தானே தர்மகர்த்தா எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்க, உன் பேருக்கு தானே அர்ச்சனை பண்ணணும்னு வைகுண்டம் கேட்குறாங்க.
மாமா
உண்மையிலேயுமே இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினது யாரு?
உண்மையான வெற்றி அவங்களுக்கு தான், அவங்க பேர்ல தான் அர்ச்சனை பண்றோம்னு சொல்றாங்க.
பரணி
சூடாமணி பேரு, நட்சத்திரம், ராசி இது எல்லாமே சொல்லி அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க சாமின்னு சொல்றாங்க பரணி.
என்ன
எல்லாரும் அப்படி பாக்குறீங்க, என்னோட தாய் மாமா பொண்டாட்டி சூடாமணி, அவங்கள மாதிரி சொக்க தங்கத்தை உலகத்துல யாருமே பார்க்க முடியாதுன்னு பரணி ரொம்ப பெருமையா பேசுறாங்க. ஒரு சின்ன தப்பு கூட செய்யாதவங்கன்னு பரணி சொல்றாங்க. ஆனா அவங்கள பத்தி வேற மாதிரி சொல்றாங்களேன்னு ஊர்க்காரங்க கேக்குறாங்க. இல்லாத தப்பையெல்லாம் எங்க அம்மா பேர்ல பரப்பி வச்சிருக்கானுங்க அந்த படுவாவி பசங்க, அவங்கள நான் சும்மா விட போறதில்லைன்னு சொல்றாங்க சண்முகம். சண்முகம் நேரம் நம்ம பக்கம் திரும்பி இருக்கு, நம்ம கேட்குற கேள்விக்கே அவங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க. இங்க பாருங்க, எங்க அத்தை பவித்திரமானவங்க, உண்மையிலுமே என்ன நடந்துச்சுன்னு நாங்க உங்க எல்லாத்துக்கும் கூடிய சீக்கிரம் புரிய வைக்க போறேங்கிறாங்க பரணி. அன்னைக்கு நீங்க நம்ப முடியாத பல விஷயங்கள் வெளியில வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பரணி. நீங்க சொன்னா சரியா தான் இருக்குன்னு ஐயர் சொல்றாங்க. பரணி, என் பொஞ்சாதி எந்த தப்புமே செய்யலைன்னு ஊருக்கு முன்னாடி நீதாமா நிரூபிக்கணுங்கிறாங்க வைகுண்டம். என் குடும்பத்தையும் நீதாமா தலை நிமிர்ந்து நடக்க வைக்கணும், அது எல்லாம் உன் கையில தான் இருக்குன்னு சொல்றாங்க வைகுண்டம். ஆமா, அதனால தானே நானும் சண்முகமும் ஆட்டத்துல இறங்கியிருக்கோம், நீங்க கவலைப்படாதீங்கிறாங்க. இன்னைக்கு நான் இந்த இடத்துல தர்மகர்த்தாவா நிக்கிறேன்னா அதுக்கு காரணமே எங்க அத்தை தான் சொல்றாங்க பரணி. அம்மாவா, அப்ப எங்க அம்மாவை நீ பாத்தியான்னு கேக்குறாங்க வீரா. சண்முகம் சமாளிக்கிறாங்க. அம்மாவை நேர்ல பார்த்தா தான் அம்மாவா, அம்மா போட்டோவுக்கு முன்னாடி நின்று எப்பவுமே அம்மா நேர்ல இருக்கிற மாதிரி தானே அவ பேசுவா, அதனாலதான் பரணி அப்படி சொல்றான்னு சண்முகம் சொல்லி சமாளிக்கிறாங்க.
இங்க பாரு.
இந்த ஊர்க்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியில வரப்போகுது, என் மேலையும் நம்பிக்கை வைங்க, எங்க அத்தை மேலையும் நம்பிக்கை வைங்க. ஐயரே, நீங்க பரணி சொன்ன மாதிரியே எங்க அம்மா பேருக்கு அர்ச்சனை பண்ணிருங்கன்னு சண்முகம் சொல்றாங்க. சூடாமணி பேர்ல அர்ச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்பனே முருகா எல்லாத்தையும் காப்பாத்துன்னு அந்த இடத்துல எல்லாரும் வேண்டிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா சூடாமணிக்கு மணி அடிச்ச மாதிரியும் அவங்க பேரை யாரோ சொல்லி கூப்பிட்ட மாதிரியும் அவங்க காதுல விழுது. சூடாமணி கம்பிக்குள்ள இருந்துகிட்டே அங்கிருந்து டக்குன்னு எழுந்திருச்சு வந்து ஜெயிலர் அம்மாவை கேக்குறாங்க. மணி சத்தம் கேட்டுது, சூடாமணின்னு யாரோ என் பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரியே எனக்கு கேட்டுச்சு, உங்களுக்கும் கேட்டுச்சான்னு கேக்குறாங்க. உனக்கு மனப்பிரமையா இருக்கு சூடாமணிங்கிறாங்க. என் மருமக எனக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே என் மகனை தர்மகர்த்தா வாக்கியிருப்பான்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க சூடாமணி. அதுதான் எனக்கு சகுனம் காட்டும் போல இருக்குன்னு சொல்றாங்க சூடாமணி. அப்படின்னா மனசு நிறைய நீ சந்தோஷப்பட வேண்டியதானே, எதுக்கு அழுகிற நீ? இந்த நேரத்துல என் குடும்பத்தோட என்னால் இருக்க முடியலையே, எங்க ஊர் தெருவில் நான் தைரியமா நடந்து வர முடியலையே, எனக்கு நடந்து வரணும்னு ஆசையா இருக்குமா?
நீ அவங்க
எல்லாத்தையும் பிரிஞ்சிருக்குமான்னு நினைக்கும் போது என் நெஞ்செல்லாம் வேதனையா இருக்குன்னு கண்கலங்குறாங்க. அர்ச்சனை நடந்துட்டு இருக்குது. அப்போ வைகுண்டம் வேண்டிக்கிறாங்க, எப்படியாவது என் சூடாமணியை என் குடும்பத்தோடு சேர்த்து வச்சிருன்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க.
சவுந்தர
பாண்டி பதவி ஏற்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
பாண்டி
அம்மா சும்மாவா இருக்காங்க. அங்க இருக்கிறவங்களை கூப்பிடுறாங்க. எப்பல வருவாரு உங்க அதிகாரி?
இந்த
பதவி ஏற்பு விழா கூத்து இதெல்லாம் எப்ப நடக்க போகுதுன்னு கேட்கறாங்க பாண்டியம்மா.
என்னடா
பதவியில வேற யாரோ உட்கார்றாங்கன்னு கையை தொங்க போட்டுக்கிட்டு என்னை பார்த்து கும்பிட மாட்டீங்களான்னு கேட்கறாங்க சவுந்தரபாண்டி.
எல்லாம்
யாரும் என்ன பங்குனி திருவிழாவுக்கு வந்திருக்கிற மாதிரி ஜெக ஜோதியை மேக்கப் பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்கறாங்க சவுந்தரபாண்டி. நான் தோத்து போனது உங்களுக்கு திருவிழா மாதிரி இருக்கான்னு கேட்கறாங்க. அந்த இடத்துக்கு சண்முகம் வந்ததும் மாமனாரே தோக்கடிச்சதே திருவிழா மாதிரி தானே, உங்களை தோக்கடிச்சு ஓட விட்டு வேடிக்கை பார்க்கறதே திருவிழா கொண்டாடுற மாதிரி தானே இருக்குங்கிறாங்க சண்முகம்.
உங்களை திரு
ஆபீசர் எல்லாரும் முன்னாடியும் வந்து சொல்றாங்க, முன்னாள் தர்மகர்த்தா இப்ப பதவி ஏற்கிற தர்மகர்த்தாவுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு கேட்கறாங்க. எங்க அப்பாவுக்கு வலது கை விளங்கல, அவர் வந்து எப்படி சைன் பண்ணி கொடுக்க முடியும்னு கேட்கறாங்க முத்துப்பாண்டி. அவர்னால கையெழுத்து போட முடியலன்னா அவர் மனைவி கையெழுத்து போட்டு கொடுக்கலான்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஏற்கனவே நான் போட்டு வச்சுட்டேன் இந்தாங்கன்னு சொல்லி பாக்கியம் அந்த ஃபைல் எடுத்து கொடுக்குறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு பர்ஃபெக்டா இருக்கு சார், கணக்கு வழக்கு எல்லாமே உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, இனிமே நீங்க பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி பொறுப்பு கொடுக்குறாங்க.
எல்லாமே
பரணி சண்முகம் கணக்கு வழக்கு பார்த்ததுக்கு அப்புறம் தான் சவுந்தரபாண்டியை ஓட விட்டு விரட்ட போறாங்க. ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாங்க. ஆட்டமும் சூடு பிடிக்க போகுது. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறது நாளை பார்க்கலாம்.